இல்லாத ஒன்ன நினைச்சு வருத்தப்படுறது இல்ல. ஏதாவது வாழ்க்கையில பிரயோஜனம் இருக்கா இல்ல இல்லைங்கிறது நம்ம புரிஞ்சுக்கிறது. இதுலதான் இல்லைங்கிறதுலதான் ஒரு மகிழ்ச்சினஸ் இருக்கு. இல்லைங்கிறத நினைச்சு புலம்பாத, அதுல சந்தோஷமே இல்ல. நம்ம வாழ்க்கையில நிறைய தடவை நம்மகிட்ட இல்லாததை பத்தி பேசிக்கிட்டு வருத்தப்படுவோம். எனக்கு அந்த வேலை கிடையில, எனக்கு அந்த வசதி இல்ல, எனக்கு அந்த அளவுக்கு நஷ்டம் இல்ல, இந்த மாதிரி நினைச்சு நம்ம மனசையே பஞ்சம் பண்ணிக்கிறோம். ஆனா ஒரு உண்மை நம்ம மறந்துடுறோம். இல்லைன்னு வருத்தப்படுறதை விட அந்த இல்லாததை புரிஞ்சுக்கிறதுல ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குது. சரி, இதை ஒரு சிறிய கதையில பார்ப்போமா? ஒரு கிராமத்துல ரமேஷ் அப்படின்னு ஒரு பையன் இருந்தான். அவன் பசங்க மாதிரி இல்ல. ஒவ்வொரு நாளும் அவன் மனசுல ஒரு பேராசை. எனக்கும் பெரிய வீடு வேணும், மோட்டார் சைக்கிள் வேணும், நிறைய பணம் வேணும். இல்லாததுக்கு மனசை ஏங்க வச்சுக்கிட்டு வாழ்ந்தான். ஒரு நாள் அவன் சந்தோஷமா ரோட்ல நடக்கிறது போல நடிக்க ஆரம்பிச்சான். அப்புறம் கண்ணுக்கு பட்டது ஒரு வயசான தாத்தா. சின்ன சின்ன தடைகளோட நடக்கிறாரு. பாதி பாதியில நின்று சுவாசிக்கிறாரு. அவங்க கையில கம்பி, கால்களில் நடுக்கம். ரமேஷ் நிம்மதியா அவங்கள பார்த்தான். அப்பதான் புரிஞ்சுச்சு, எனக்கு இல்லாததுக்காக கவலைப்படுறேன், ஆனா என்கிட்ட இருக்கிறத நன்றி சொல்லவே இல்லை. எனக்கு ஒரு நல்ல உடம்பு இருக்கு, நான் சுதந்திரமா நடந்துட்டே இருக்கேன். எனக்கு 20 வயசு, காலும் ஆறும் பலமா இருக்கு, இன்னும் பண்ணிக்க முடியும். இனிமே நான் இல்லைன்னு வருத்திக்க மாட்டேன், இருக்குன்னு நன்றி சொல்லி வாழ போறேன். அந்த நாளிலிருந்து ரமேஷ் வாழ்க்கை மாறி போச்சு. இனிமேல் அவன் மனசு ஏங்கலையோடு இல்லை, நன்றி நெருப்போடு இருந்தது. இந்த கதையிலிருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, வாழ்க்கையில ஏதோ ஒன்று இல்லைன்னு எண்ணி புலம்புறது நமக்கு வளர்ச்சியை கொடுக்காது. அதற்கு பதிலா இல்லாதது நம்ம போதும் என்ற மனநிலைக்கு கொண்டு வருது. இல்லை என்பது ஒரு அபரிமிதமான ஆசையை அடக்கிற தத்துவம். இல்லதை ஏற்றுக்கொள்வதில்தான் உள்ள உண்மையான மகிழ்ச்சி.